தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பொதுக்காலத்தின் பதிமூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். பதிமூன்றாவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அன்னையாம் திரு அவை ஆனது புனித பேதுரு பவுல் ஆகியோருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இருவருமே இறைவனின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய வழியிலே சென்று இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களாக இருக்கின்றார்கள். புனித பேதுரு ஆண்டவரினால் அழைப்பு பெற்று பன்னிரண்டு சீடர்களில் ஒருவராக அவரை இணைத்து கொண்டு உன் பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லி அவரை திருச்சபையின் முதலாவது தலைவராக ஆண்டவராகிய கிறிஸ்து அவரை உலகிற்கு காட்டினார். திருச்சபையின் முதலாவது திருத்தந்தையாக அவரை ஆண்டவராகிய கிறிஸ்து உலகிற்கு வெளிப்படுத்தினார். புனித பவுல் அடிகளாருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் கிறிஸ்துவுக்கு எதிராக இருந்தவர். சவுலாக இருந்த பொழுது கிறிஸ்தவர்களை துன்புறுத்த எப்பொழுதுமே தன்னைத்தானே இட்டுச் சென்றவராக இருக்கின்றார். ஆனால் கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். தமஸ்கு நகருக்கு செல்லுகின்ற வழியிலே இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு அங்கே அழகான உரையாடல் ஒன்று இடம்பெறுகிறது. ஆண்டவரே, நீர் யார்? ஆண்டவராகிய கிறிஸ்துவே குரலொளி இவ்வாறாக இருக்கின்றது, நீ துன்புறுத்தும் கிறிஸ்துதான் நான். அந்த வார்த்தை தூய பவுலுடைய உள்ளத்தை கிழித்தது. அந்த வார்த்தை பவுலுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்தது. அன்றிலிருந்து கிறிஸ்துவுக்காக தன்னை கொடுக்கவும், கிறிஸ்துவுக்காக வாழவும், கிறிஸ்துவுடைய செய்தியை பரப்பவும், எடுத்துச் செல்லவும், எடுத்து கூறவும் அன்றிலிருந்து அவர் தன்னை தயார்படுத்தினார். புனித பேதுரு, புனித பவுல் ஆகிய இருவருமே திருச்சபையின் மிக பெரும் தூண்களாக இருக்கின்றார்கள். விசுவாசத்தை மக்களுக்கு கொடுத்தவர்களாக இருக்கின்றார்கள். விசுவாசத்திலே மக்களை வேரூன்ற வைத்தவர்களாக இருக்கின்றார்கள். இறைவனுடைய பாதையிலே மக்களை வழிநடத்தி சென்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கை இன்று நமக்கு உதாரணம் நிறைந்த வாழ்வாக மாற்றம் அடைய வேண்டும்.
புனித பவுல், புனித பேதுரு ஆகிய இருவருமே கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்தவர்கள். புனித பேதுரு கிறிஸ்துவோடு வாழ்ந்தவர், கிறிஸ்துவை பற்றி நன்கு அறிந்தவர், அவருடைய வழியிலே சென்றவர், அவருடைய அழைப்பின் குரலை கேட்டவராக இருக்கின்றார். அதே போன்றுதான் தூய பவுல் அடிகளாரும் கிறிஸ்துவனுடைய வார்த்தையை கேட்டவர், கிறிஸ்துவனுடைய வழியிலே சென்றவர், கிறிஸ்துவனுடைய வழியிலே சென்று தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து அர்ப்பணம் செய்தவராக இருக்கின்றார். இவ்வாறாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து தூய பேதுருவை பார்த்து கேட்கின்றார், மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள்? மீண்டும் கேட்கின்றார், நீங்கள் நான் யார் என சொல்லுகின்றீர்கள்? புனித பேதுரு சொல்லுகின்றார், நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். நீர் மெஸ்ஸியா, நீர் வாழும் கடவுளின் மகன் என்ற ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு நிலையை தூய பேதுரு மூலமாக கிறிஸ்து எங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவராகிய கிறிஸ்து வாழும் கடவுளின் மகனாக இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை தூய பேதுரு மூலமாக ஆண்டவர் இன்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து மெஸ்ஸியாவாக இருந்து வாழும் கடவுளாக எங்களிலே நிலை நின்று எங்களை வாழ வைத்து எங்களோடு பயணிக்கின்றவராக இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தூய பவுலடிகளார் தன்னுடைய கடிதங்களின் மூலமாக, பதிமூன்று கடிதங்களின் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவ உள்ளங்களையும் இறை நம்பிக்கையிலும் இறை அன்பிலும் இறை உறவிலும் வாழவும் வளரவும் வேரூன்றவும் ஒவ்வொருவரையும் நிலைநிற்கச் செய்கின்றார், நிலை நிற்கச் செய்கின்றார். ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல முனைகின்றார். ஒரு இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்களும் இந்த புனிதர்களுடைய பாதையிலே சென்று கிறிஸ்துவை அனுபவித்து கிறிஸ்துவுக்காக நாங்களும் எங்களை சாட்சிகளாக மாற்ற வேண்டும். ஆண்டவரோடு நிலை பெற்று வாழுகின்ற நானும் நீங்களும் தூய பேதுரு, தூய பவுல் அடிகளாருடைய வாழ்க்கையை பின்பற்றி கிறிஸ்துவோடு கிறிஸ்துவாக நாங்கள் இணைந்து அவரோடு அவரிலே நிலை பெற்று அவருக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கவும் தியாகம் செய்யவும் வாழவும் நாங்கள் முனைப்போடு செயற்படுவோம். எங்களுடைய கிறிஸ்தவ சமூகத்திலே இறை நம்பிக்கையை ஊட்டுபவர்களாகவும் இறை அன்போடு ஒருவரை ஒருவர் வாழ வைப்பவர்களாகவும் இறை உறவிலே ஒருவரை ஒருவர் நிலைநிற்க செய்பவர்களாகவும் நாங்கள் வாழ மாற இந்த இரண்டு புனிதர்களின் மூலமாக இறை அருளை நாங்கள் இறைஞ்சி கேட்போம். உங்கள் அனைவருக்கும் தூய பவுல், தூய பேதுரு ஆகியோருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக புனிதர்களின் பாதையிலே சென்று இறைவனை நாங்கள் அனுபவிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.